ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோ ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். குருவர் இல்லையேல் திருவருள் இல்லை. இப்போ நம்ம குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ரிஷபராசிக்கு மிகவும் தெள்ள தெளிவாக நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம், பார்க்க போகிறோம். இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா குரு எப்போ வக்ரகம் அடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அக்டோபர் 9ஆம் தேதி 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதி நிலையில் இருப்பார். அது பார்த்தீங்கன்னா மிருகசீடம், ரோஹிணி அப்படிங்கிற இரண்டு நட்சத்திரங்களில் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி நிலை அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும், இதுவரை எப்படி இருந்துச்சு, இனி எப்படி இருக்கும், நல்லதா கெடுதலா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 3 மாதத்திலிருந்து 4 மாதங்கள் வக்ரகதி நிலையில் இருப்பார். இந்த வக்ரகதியிலே இருக்கிற நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அப்படி பார்க்கையில் பார்த்தோம்னாக்க குரு எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு அப்படிங்கிறவர் அவரோட பார்த்தீங்கன்னாக்க குருங்கிறவர் சகல தோஷத்தையும், ஒரு ஜாதகருக்கு இருக்கக்கூடிய சகல தோஷத்தையும் நீக்கக்கூடியவர். அதே நேரத்தில் அனைத்து விதமான நற்பலன்களையும் எந்தவித பேதமும் இல்லாமல், அதாவது பிரிவினை இல்லாமல், நட்பு பகை இல்லாமல் எல்லோருக்கும் சரிசமமாக வழங்கக்கூடியவர் தான் குரு. அப்படிப்பட்ட குரு பகவான் நல்வழி காட்டக்கூடியவர், நல் ஆசிரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரகதி நிலையை அடைகிறார். அவருக்கு மேலும் சிறப்புகள் உண்டு. நீதி, நேர்மை, நியாயம், அதே நேரத்தில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி பல்வேறு பரிணாமங்களில் அவர் நம்மளோட பரிணாமங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுப்பார். அதே போல் ஒரு மனிதனுக்கு பெரும் பணம், கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படணும்னா குரு பகவான் நல்ல ஸ்தான பலத்தில், நல்ல பார்வை பலனோட ஜாதகத்தில், உங்களுடைய சுய ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கணும். அப்படிப்பட்டவர் எந்தெந்த துறை சார்ந்து அவர் ஆதிக்கம் செலுத்துகிறார் அப்படின்னு பார்க்கையில் நிதித்துறை, நீதித்துறை, கல்வித்துறை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட ஆதிக்கம் நிறையா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியத்துவம் வைக்கிறவரே குரு தான். அதுவும் குழந்தைகள், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஒரு செழிப்பத்தையும் மன மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடியவர். சரி, ஓகே, இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ரிஷபராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த ராசி. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் 8க்குடையவராக இருக்கிறார். அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 8க்குடையவர், 8 11க்கு உடையவராக இருக்கார். லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். இவர் இவ்வளவு நாளாக என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிலேயே ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தார். ஜென்ம குருவாக அமர்ந்திருந்து என்ன நடந்துச்சுன்னா, உங்களை சுற்றி உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துச்சு. ஆனால் உங்களோட மனநிலையில் அதை ஏற்றுக்கிறது அப்படிங்கிறதும் மனநிலையில் ஒரு தடுமாற்றம் மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு. உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுனது உண்மை. சமூகத்தில் முன்னால் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் மதிப்பு மரியாதை அதெல்லாம் வந்திருக்கு. ஆனாலும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லை, துறை சார்ந்த முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பிரச்சனைகள் சரியாகலை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. கடன் பிரச்சனை சரியாகலை, நோய் பிரச்சனை சரியாகலை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அஷ்டம குரு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பத்தை உருவாக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதே நேரத்தில் இடம் விட்டு இடம் பெயர்ந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் உங்களுக்கு நிறைய ஓடிக்கிட்டு இருந்த காலகட்டம். ஆமாம், இருப்பினும் இந்த காலகட்டத்தில் என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைகிறார். உங்களுடைய ராசியில் வக்ரகதி அடைகிறது நல்லதா கெட்டதானா ரொம்ப நல்லது உங்களுக்கு தான். என்ன விஷயம்னா, எட்டுக்குடையவர் அஷ்டமாதிபதி ராசியிலே வந்து அமர்ந்து வக்ரகதி நிலையை அடையில இயல்புக்கு மாறான பலனை கொடுப்பார். அப்போ இவ்வளவு நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது குருவால் உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் 4 மாதத்திற்கு ரொம்ப சிறப்பாக அமைய போகுது. ஆமாம், எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் செய்ய முடியலைன்னு, சாதிக்க முடியலைன்னு, நடக்கலைன்னு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இருந்தீங்களோ அவை அனைத்தையும் இந்த காலத்தில் செஞ்சு முடிக்கலாம். நல்லபடியாக நடக்கும். கடன் கிடைக்கும், வாங்கிய கடனை கட்ட முடியும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவு சிக்கல்கள் தீரும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகலான்னு முடிவெடுத்து போக முடியாமல் சிரமப்பட்டவங்களாம் அந்த காலத்தில் போகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆரம்ப காலத்தில் பார்த்தோம்னா நவம்பர் 28ஆம் தேதி வரையும் பார்த்தோம்னாக்க உங்களுக்கு எதையும் திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இவை அனைத்தையும் ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போகிறது அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னா வருமானம் ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கான காலகட்டம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. குழந்தைகள் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படும். நீண்ட நாள் திருமணம் கைகூடாத விஷயம் கைகூடும். பதவி பட்டத்திற்கு எதிர்பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக பதவி பட்டம் உண்டு. குடும்ப பெண்மணிகளுக்கு ஒரு குடும்பத்தில் இவ்வளவு சிரமப்படுறோம், கஷ்டப்படுறோம், ஒரு அங்கீகாரம் இல்லை, பாராட்டுக்கள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அடுத்து பாருங்க, பதவி சார்ந்த விஷயங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஒரு ஃபீல்டில், ஒரு துறையில், ஒரு சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு அது சார்ந்த முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறதுனா இந்த காலகட்டத்தில் அது சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த காலகட்டத்தில் மன உறுதியோட சிறப்பாக எல்லா விஷயத்திலையும் நீங்கள் ஈடுபடலாம். மனக்குழப்பம் அப்படிங்கிறது தவிர்க்கப்படும். அப்போ நம்பிக்கையோட நீங்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னா இந்த குரு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டம் தான். பயணம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள், தொழில் சார்ந்த பயணங்கள், வியாபாரம் சார்ந்த பயணங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு இந்த குடும்ப கஷ்டம்னு சொன்னோம்ல, குடும்பத்தில் எதையுமே செய்ய முடியலைங்க, ரொம்ப சிரமம், வரவுக்கு மீறிய செலவு, கடன் ஜாஸ்தி அப்படிலாம் இருந்தது இல்லையா? இதெல்லாம் அடைக்கக்கூடிய, சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. நீண்ட நாள் தொந்தரவாக இருந்த உடல் உபாதை, உடல் ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய தீராத நோய்களும் தீரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதற்கான மருத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதுக்கான மருத்துவம் எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும்ன்ற தகவலோடு உங்களுக்கு கிடைக்கும். அதை நான் பயன்பெற போகிறீங்க. அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, வக்ரம் பெற்ற குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படின்னா, நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணவங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காக கோயில் கோயிலாக சுற்றி வந்தவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்து பாருங்கள், குழந்தைகள் சொல் பேச்சு, சொல் கேளா குழந்தைகள் சொல் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு, மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. திருமணம் நீண்ட நாள் வரன் பார்க்குறேன், அமையலை, திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் திடீர்னு வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. அடுத்து வேற என்ன, பயணம் சார்ந்த துறை, அதாவது படிப்புக்காக, கல்விக்காக, வேலைக்காக இடம் விட்டு இடம் மாறுறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டம் மிகச்சிறந்த காலகட்டம். வெளியூரில் வேலை கிடைக்கிறது, வேலைக்காக வெளியூர் செல்வது, இடத்தை மாற்றிக்கிறது அருமை. அப்படிப்பட்டு முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. அடுத்து ஆன்மீக பயணம் போகிறது வயது முதிர்ந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏதேனும் நோய் நொடிகள் இந்த காலகட்டத்தில் ஆக்கிரமிக்குமா அப்படின்னு கேட்டால், ஏதேனும் மருத்துவ செலவுகள் இருக்கா அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு மருத்துவ செலவு அப்படின்னு சொல்ல போனோம்னா, உங்களோட ஒரு பெரிய மருத்துவ செலவுன்னு சொல்கிறது மாதிரி ஒன்றும் இல்லை. இருப்பினும் நீங்கள் உங்களோட ஹெல்த்தில் ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது அளவான உணவு, சீரான உணவு, சீரான உடற்பயிற்சி அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு உள்ள பார்த்தீங்கன்னாக்க அலர்ஜி, அதாவது எதை சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு உண்டு. அதே போல் மைண்டு, சிந்தனை, ஓவர் திங்கிங், அதனால் சின்ன சின்ன ப்ரெஷர் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லை. இது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி அமைப்புகள், குரு திசையோ அல்லது குரு புத்தியோ வக்ரம் பெற்று நடந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குது. வாழ்த்துக்கள்.